ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் மதினா மால் ஷாப்பிங் போயிருந்தோங்க. ஷாப்பிங் போய்ட்டு ரொம்ப பசியாக இருந்தது. ஸோ என்னடா போய் சாப்பிட்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். அந்த டைமில் ஒரு கண்ணில் பட்டது எங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட்டு. அந்த ரெஸ்டாரண்ட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி special. Different types of வந்து வெரைட்டி பிரியாணிஸ் இருக்கும். பட் எனக்கு பிரியாணி இப்போ ரீசெண்டாக நான் கொஞ்சம் சாப்பிட்றதில்ல. ஸோ அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம், ரொம்ப நாள் ஆச்சு நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நான் மெனு கார்டு ஓப்பன் பண்ணி நான் பிளான் பண்ணும்போது என் கண்ணில் டக்குன்னு பட்டது ஒரு நல்ல ஒரு fried fish along with French fries. So அதை இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஓகே, ஸோ உடனே வெயிட்டர் அண்ணா வந்து அந்த ஃபிஷ் ஃப்ரைட் ஃபிஷ் அண்ட் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் வச்சாங்க. பார்க்கவே அது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓகே, ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். பட்டு ஃபிஷ்ஷு உள்ளே இருந்ததோ இல்லையோ, நிறைய ஆயில் அதில் அதிகமாக இருந்ததுங்க. ஏன்டா ஆர்டர் பண்ணணும் எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பின்ன ஓகே, ஸோ நம்ம ஹஸ்பண்டோட ஷேர் ஏதாவது வரும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி ஒன்று, சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப ஒரு நல்ல ஒரு அந்த அரோமா ஸ்மெல் அண்ட் ஆல்சோ ரொம்ப பார்க்கவே அந்த ஃப்ளேவர் ரொம்ப லுக்கிங் குட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரைஸ் மட்டும் அதில் எடுத்துகிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணேன். உண்மையாக ரியலி நல்லா சூப்பராக இருந்தது. பேலன்ஸ் என்னோட ஃபிஷ் எல்லாம் என் ஹஸ்பண்ட் ட்ரை பண்ணாங்க. ஸோ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு டெசர்ட் எல்லாம் எப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும், நம்ம டின்னரை ஒரு டெசர்ட் ஆர்டர் பண்ண என்னென்னு பார்த்தீங்கன்னா குலாப் ஜாமுன் along with vanilla ice cream. This is a different combination, but இது ரியலி சூப்பராக இருந்தது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, மின்ட் ஃப்ளேவரான ஒரு ட்ரிங்க்ஸு. பட் ரொம்ப டூ மச் ஐஸ்ங்க. But he will manage everything. But at last நாங்கள் வந்து எல்லாம் பே சாப்பிட்டுட்டு பில் பே பண்ணிவிட்டு எங்களோட டின்னர் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சாங்க சப்போர்ட் பண்ணுங்கள். பை.